தமிழக முன்னாள் முதல்வர் OPS மீண்டும் முதல்வர் இருக்கையில அமர வைக்கும் ஆலோசனையில நடராஜன் தரப்பு ஈடுபட்டிருக்கதா செய்திகள் வெளியாயிருக்குது. சசிகலாவுக்கு எதிராக OPS களம் இறங்கினதுக்கு அப்புறமா அதிமுக ரெண்டு அணிகளா சிதறிச்சு. ஆனா இறுதியில சசிகலா ஆதரவு பெற்ற எடப்பாடி பழனிசாமியே தமிழக முதல்வர் பதவியில அமர்ந்தாரு. அதே மாதிரி சசிகலாவின் நெருங்கிய உறவினரான டிடிவி தினகரன் அதிமுக துணை பொதுச் செயலாளரா நியமிக்கப்பட்டிருக்காரு. ஆனா மக்களுடைய ஆதரவு OPS பக்கமே இருக்குங்கிறத உளவுத்துறை அறிஞ்சே வச்சிருக்குது. மேலும் முதல்வர் பதவிக்கு முன்னிறுத்தப்பட்ட சசிகலாவும் சிறைக்கு போயிட்டதுனால கட்சி ஆட்சியும் நிரந்தரமா கட்டுப்பாட்டுல வச்சிருக்கணும்னு முடிவெடுத்த சசிகலாவோட கணவர் நடராஜன் இது தொடர்பா சசிகலாட்ட ஆலோசிச்சதா சொல்லப்படுது. அதாவது இனி என்ன முயன்றாலும் சசிகலாவால முதல்வராக முடியாது, அதனால கட்சி பதவி மட்டுமே போதும், தேவையில்லாம மக்கள் கிட்டக்க கெட்ட பெயரை வாங்குறதை விட சில தியாகங்கள் செஞ்சோன்னா கட்சி ஆட்சியே நம்ம கட்டுப்பாட்டுக்குள்ள வச்சுக்க முடியும். மேலும் அப்பதான் சசிகலா சிறையில இருந்து வெளியில வரும்போது அதிமுக தொண்டர்களோட ஆதரவு பெற முடியும் அப்படின்னு நடராஜன் கருதிருக்காராம். இதை சசிகலாவுக்கும் புரிய வச்சிருக்காரு. இதன் தொடர்ச்சியாக சில அதிரடி திட்டங்களை நடராஜன் தரப்பு கையில வச்சிருக்கதா தெரியுது. அதுல ஒண்ணுதான் மக்கள் ஆதரவு பெற்ற OPS மீண்டும் முதல்வராகவும் எடப்பாடி பழனிசாமியை துணை முதல்வராக நியமிக்கும் திட்டமும் இருக்குதுன்னு செய்திகள் வெளியாயிருக்குது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, வீடியோ பத்தின கமெண்ட்ஸை போஸ்ட் பண்ணுங்க. மேலும் இது போன்ற தகவல் தெரிஞ்சுக்க எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.